இது சேலம் மாவட்டம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை மாவட்டம். இதுவரை பாட்டாளி மக்கள் கட்சி வரலாற்றிலே அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த மாவட்டம் சேலம் மாவட்டம் தான் இதுவரை. அதிலும் பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக போட்டியிட்ட காலத்திலே 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் தனியாக எந்த கூட்டணியும் இல்லாத நம் கட்சிக்கு கொடுத்த மாவட்டம் சேலம் மாவட்டம். எனக்கு மிகவும் பிடித்த மாவட்டம். இந்த மாவட்டத்திலே என் வாழ்நாளிலே 10 ஆண்டு காலம் இந்த மாவட்டத்திலே நான் இருந்தேன். இங்கே தான் நான் படித்தேன். இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து நிலை நிர்வாகிகளும் அனைத்து பகுதியிலும் எனக்கு நன்கு அறிந்தவன். அந்த அடிப்படையிலே தான் ஒவ்வொரு முறையும் நான் சேலத்திற்கு வந்த பிறகு, வந்து சென்ற பிறகு எனக்கு இன்னும் கூடுதல் உற்சாகம், கூடுதல் பலம், மன உறுதி, மன தைரியம் எனக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றும் அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். கடந்த சில வாரங்களாக சில சூழல்கள் நிலவிக் கொண்டிருக்கிறது, குழப்பமான சூழல்கள் நிலவிக் கொண்டிருக்கிறது. என் மீது பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. வைக்கப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளும் 100 விழுக்காடு பொய்யான குற்றச்சாட்டுகள். இதில் இன்னும் சற்று நாட்களில் உங்களுக்கு நான் தெளிவாக தெரியப்படுத்துவேன். நம் கட்சிக்காக, நம் சமுதாயத்திற்காக என்னுடைய மனம் மிகுந்த சுமையை சுமந்து கொண்டிருக்கிறது. நம் கட்சிக்காகவும் நாம் சமுதாயத்திற்காகவும் நான் அமைதியாக சுமந்து கொண்டிருக்கின்றேன். ஆயினும் நாம் கட்சி இன்று தமிழ்நாட்டிலே எத்தனையோ சாதனைகள் செய்திருக்கிறது. இந்தியாவிற்கு எத்தனையோ சாதனைகள் செய்த கட்சி நம் கட்சி. இன்னும் நாம் தொடர்ந்து நாம் செய்வோம், நாம் செய்ய இருக்கின்றோம்.